கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன், அது சரியா வரல. அதனாலதான் இதை இந்த சின்னத்திலே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். விவசாயி சின்னத்துக்கு ஓட்டு இல்லை, சீமானுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் தான் ஓட்டு வாக்கு என்பதை நிரூபித்து என்னை ஆகப்பெரும் தலைவராக்குகிற முயற்சியில நீங்க இறங்கியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அதனால ஒருபோதும் நாங்க பின்னடைய போறதில்லை. எந்த சின்னம்னாலும் போட்டியிடுவது. கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன், அது சரியா வரல. அதனாலதான் இதை இந்த சின்னத்திலே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள், எங்களுக்கு எங்களை உற்று கவனியுங்கள். நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். அதனால இவ்வளவு இடையூறுகளையும் தாங்கி கொண்டு நாங்கள் களத்தில் நிற்பது என் மக்களுக்காக, என்னுடைய நாங்கள் பெரிதும் பேரன்பு கொண்டு நேசிக்கிற என் சொந்தங்களுக்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள்.